தனுசு லக்னமும் தொழில் அமைப்பும். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் 10ஆம் அதிபதியாவார். பொதுவாகவே ஒருவர் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று சுபர் பார்வையுடன் பலமாக அமைந்திருந்தால் அவருக்கு நல்ல அறிவாற்றல், நினைவாற்றல், எதிலும் சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் போன்றவை யாவும் சிறப்பாக இருக்கும். புதனே ஜீவனாதிபதியாக விளங்குவதால் அவர் பலம் பெற்றிருந்தால் செய்யும் தொழில் உத்தியோக ரீதியாக சிறப்பான உயர்வினை அடைய முடியும். புத பகவான் தனக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் சனி சேர்க்கையுடன் லக்னாதிபதி குருவின் பார்வையும் பெற்று அமைவாரேயானால் அவருக்கு நிலையான தொழிலும் சமுதாயத்தில் ஓர் உன்னதமான நிலையும் உண்டாகும். புதன் பலம் பெற்று சூரியன் செவ்வாய் 10இல் அமைய பெற்றால் அரசு அரசு சார்ந்த உயர் பதவிகளை வகித்து சிறப்பான வருமானத்தை ஈட்ட முடியும். மக்கள் செல்வாக்குக்காரகன் என வர்ணிக்கக்கூடிய சனி வலிமை பெற்று 10இல் சூரியன் செவ்வாய் இருந்தால் அரசாங்கத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய கௌரவமான பதவிகள் தேடி வரும். அதிகாரமிக்க பதவிகள் அமையும். மக்களிடம் செல்வம் செல்வாக்குயரும். 10இல் சூரியன் செவ்வாய் இருந்தாலும் புதன் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்றாலும் அரசு அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புண்டாகும். புதன் 9, 12க்கு அதிபதிகளான சூரியன் செவ்வாய் இணைந்து 9, 12இல் சந்திரன் ராகு போன்ற கிரகங்கள் அமைய பெற்றால் கடல் கடந்து அந்நிய நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய அற்புத அமைப்பு உண்டாகும். அதுபோல புதன் பலம் பெற்று உடன் சனி சுக்கிர சேர்க்கையுடன் வலிமையாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், வியாபாரத்தில் லட்ச லட்சமாக சம்பாதித்து கொடிகட்டி பறக்கும் யோகம் உண்டாகும். புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால் பூமி, வேளாண்மை, விவசாய தொடர்புடைய தொழில், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். 10இல் புதன் சந்திரன் சேர்க்கை பெற்று பலம் பெற்றால் ஜல தொடர்புடைய தொழில் செய்யக்கூடும். புதனுடன் சனி சேர்க்கை பெற்றால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும், சனி பலம் இழந்திருந்தால் அடிமை தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். புதன் குரு சேர்க்கை பெற்றால் வக்கீல் தொழிலில் அரசாங்க ஜீவனம் உண்டாகும். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமைய பெற்று குரு பார்த்தால் பெண்கள் வழியில் முன்னேற்றம், நல்ல தன லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புண்டாகும். புதன் சுக்கிரன் சந்திரன் இணைந்து ரிஷபம், கடகம், துலாமில் அமைய பெற்றால் கலை, இசை, இலக்கிய துறைகளில் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புண்டாகும்.
புதன் அதிக பலம் பெற்றால் கம்ப்யூட்டர், கணிதம், வங்கி பணி, பங்கு சந்தை போன்றவற்றில் அனுகூலமும், குரு போன்ற சுபர் பார்வை பெற்றால் நூலாசிரியர், பதிப்பகம், பத்திரிகைத்துறை, புத்தக வெளியீடு, ஆசிரியர் பணி போன்ற துறைகளில் புகழ் பெறக்கூடிய யோகமும் அமையும். ஆகவே புத பகவான் பலமிழந்தாலும் பாவிகளுக்கிடையே அமைய பெற்றாலும் புதனுக்கு 7 சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவிகள் இருந்தாலும் வாழ்வில் மேன்மையடைய இடையூறுகள் உண்டாகும். ராகு கேது போன்ற பாவிகளின் சேர்க்கை பெற்றால் சட்டத்துக்கு புறம்பான தொழிலில் ஈடுபடக்கூடிய அவல நிலை ஏற்படும். தனுசு லக்கினம் உபய லக்கினம் என்பதாலும் புதன் 10ஆம் அதிபதி மட்டுமன்றி 7ஆம் அதிபதியாகவும் இருப்பதாலும் உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி என்பதாலும் திரிகோணங்களில் அமைந்தால் மட்டும் நற்பலனை பெற முடியாது. தனுசு லக்னத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம் என்பதால் கூட்டு தொழில் செய்வதை தவிர்த்து எதிலும் தனித்து செயல்படுவது, உத்தியோகம் செய்வது உத்தமம். மகர லக்னமும் தொழில் அமைப்பும். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரனானவர் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவானே 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியாகி லக்னாதிபதி சனிக்கும் நட்பு கிரகமாக விளங்குவது அற்புதமான அமைப்பாகும். 10ஆம் அதிபதி சுக்கிரன் தனக்கு நட்பு கிரகங்களான புதன் சனி சேர்க்கை பெற்று உடன் ராகுவும் இணைந்து இருந்தால் இந்த யாதகருக்கு செல்வம், செல்வாக்கு, தொழில் ரீதியாக உயர்வுகள், பெயர், புகழ் போன்றவை யாவும் சிறப்பாக அமைந்து சுக வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் உண்டாகும். சனி புதன் சுக்கிரன் சேர்க்கையோ சுக்கிரன் புதன் இணைந்து குரு பார்வையோ அமைந்து சுக்கிரன் புதன் சனி போன்றவற்றில் ஏதாவது ஒரு கிரகத்தின் தசை நடந்தால் ஜாதகர் சொந்தமாக தொழில் செய்து மிக சிறந்த செல்வராக வாழக்கூடிய யோகம் உண்டாகும். பொருளாதார ரீதியாக உயர்வும் சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலையும் கிட்டும். அரசு சார்ந்த சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு காரகனான சூரியன் மகர லக்னத்துக்கு 10ஆம் வீடான துலாமில் நீசம் பெறுவதால் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு துறையை விட தனியார் துறைகளிலும் சுய தொழில்களிலும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பே அதிகமாக இருக்கும். 10இல் சூரியன் நீசம் பெற்றால் உடன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமைந்து நீசபங்க ராஜயோகம் உண்டானால் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஓரளவுக்கு அனுகூலத்தை அடைய முடியும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று உடன் சுக்கிரனும் 10இல் இருந்தால் அரசு பணி அமையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சனி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று 10இல் அமைந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்து அபரிமிதமான செல்வ சேர்க்கையினை பெறக்கூடிய அமைப்புண்டாகும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் கூட்டு தொழில், கலை, இசை போன்றவற்றின் மூலமாக அனுகூலங்கள். சுக்கிரன் சந்திரனுடன் புதனும் குருவும் சேர்க்கை பெற்றால் வெளியூர் வெளிநாடுகள் மூலம் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றால் கணக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, எழுத்துத்துறை போன்றவற்றில் சம்பாதிக்கும் யோகம். சுக்கிரன் குரு சேர்க்கை பெற்றால் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய துறைகளில் உயர்வான அந்தஸ்து அமையும். சுக்கிரன் வலுவாக அமைய பெற்றால் ஆடை ஆபரணங்கள், பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள் போன்றவற்றின் மூலம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மகர லக்னத்துக்கு 10இல் மக்கள் செல்வாக்குக்கு காரகனாகிய சனி பகவான் உச்சம் பெறுவதால் ஒருவரின் ஜாதகத்தில் சனி உச்சம் பெற்று சூரியனும் செவ்வாயும் பலமாக அமைந்திருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உயர் பதவிகள் தேடி வரும். சந்திரன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்று 10இல் இருந்தால் மருத்துவத்துறையில் சாதனை செய்ய முடியும். சந்திரன் ராகு சேர்க்கை பெற்றிருந்தால் மருந்து, கெமிக்கல் துறைகளில் வல்லுநராக முடியும். 10ஆம் வீட்டில் குரு புதன் இணைந்திருந்தால் வாக்கால் பேச்சால் சம்பாதிக்கும் யோகம், ஆசிரியர் பணி, வக்கீல் தொழில் அமையும். அதுவே சுக்கிரன் வலு இழந்து சனி ராகு சேர்க்கை பெற்று சுபர் பார்வையின்றி இருந்தால் சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் பலமிழந்து செவ்வாய் ராகு கேது சேர்க்கை பெற்றால் அடிமை தொழில் செய்யும் நிலை. சுக்கிரன் பலமிழந்து சனி செவ்வாய் ராகு கேது சேர்க்கை பெற்றால் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி பொய் சொல்லக்கூடிய நிலையால் தொழிலில் நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். 10இல் பாவிகள் அமைய பெற்று சுபர் பார்வையின்றி இருந்தால் பொய் பித்தலாட்டம் செய்து சம்பாதிக்கக்கூடிய அவல நிலை உண்டாகும்.